என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி பதினைந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னியின் திடீர் மனமாற்றம் சித்தார்த்தை கவலை கொள்ள வைத்தது. நம்பிக்கை துரோகம் என்று அவள் எதை கூறுகிறாள்? அவன் இந்தியா வந்து பாரதியின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டதை தான் சொல்கிறாள் என்று அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதை அவள் கண்டுபிடிக்க எந்த வாய்ப்பும் இல்லை என்று அவன் மனம் இப்போதும் நம்புகிறது. இரண்டு நாட்கள் அவளை அழைக்கவில்லை அல்லவா? அந்த கோபத்தில் அவள் ஏதோ விளையாட்டு காட்டுகிறாள் என்று கூட நினைத்தான். ஆனால் அவளது கோபத்தின் தீவிரத்தை அவள் தன் எண்ணை பிளாக் செய்து வைத்திருப்பது உணர்த்த அது உண்மையான கோபம் என்பதும் அவனுக்கு புரிந்தது. அவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? அதை அறியாவிடில் அவன் தலை வெடித்து சிதறிவிடும். நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எப்படியாவது அடுத்த மாதம் விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். அவள் ஏன் தன்னிடம் இப்படி நடந்து கொள்கிறாள் என்று அவளிடமே கேட்டு அறிய வேண்டும் என்று அவன் மனம் துடிக்கிறது. ஆனால் விடுப்பு கிடைக்க எந்த வாய்ப்பும் இல்லை. இப்படியாக அவன் மனம் அவள் நினைவில் தவித்துக் கொண்டிருக்க வகுப்புகளையும் சரி வேலையையும் சரி அவனால் சரியாக கவனிக்க முடியவில்லை. இதே நேரம் அக்னியின் நிலை கூட இப்படிதான் இருக்கிறது. சித்தார்த்தை பிரிய முடிவு செய்து விட்டாள். ஆனால் அந்த பிரிவின் வலியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவனது தீவிர காதலும் அந்த காதலின் உச்சத்தில் அவன் அளித்த முத்தங்களும் அவள் மீது அவன் கொண்ட ஆசையும் அவளை தினம் தினம் கொன்று தின்கிறது. இந்த அளவு காதலோடு இருந்தவன் எப்படி தனக்கு துரோகம் செய்யலாம்? இதையெல்லாம் நினைக்கும் போது அவள் முகம் எப்போதும் சோகத்தில் வாடி கிடந்தது. ஆனால் தன் சோகம் தன் அப்பா அம்மாவை பாதித்து விடக் கூடாது என்று அவர்கள் முன் சிரிப்பது போல் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்தாள். ஆனால் அவள் நடிக்கிறாள் என்று இருவருக்கும் நன்றாக புரிந்தது. சித்தார்த் செய்த தவறை பற்றியோ அது தனக்கு தெரியும் என்பதை பற்றியோ சித்தார்த்திடம் கூற அக்னிக்கு மனமில்லை. அக்னியின் மனம் சித்தார்த்தை பிரியவும் விரும்பவில்லை, பாரதியோடு தொடர்பில் இருக்கும் அவனை ஏற்றுக்கொள்ளவும் விரும்பவில்லை. ஆனாலும் அவன் செய்த தவறை ஒரே ஒரு முறை மன்னிப்பதில் தவறில்லை என்று நினைத்தாள். நான் அப்படி மன்னிக்கணும்னா நான் அவர் செஞ்ச தப்ப கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்கிட்ட அந்த தப்பை எடுத்து சொல்லி மன்னிப்பு கேட்கணும். அப்ப கூட அந்த தப்பு எல்லையை மீறாம இருந்தா மட்டும்தான் மன்னிக்க முடியும். அப்படியே மன்னிச்சா கூட இனி இப்படி ஒரு தவற செய்ய மாட்டேன்னு அவர் எனக்கு உறுதி அளிக்கணும். அப்படின்னா மட்டும் என்னுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கலாம். ஆனாலும் அவர் இனிமே அந்த தப்ப தொடரவே மாட்டார்னு உறுதி ஆகுற வரைக்கும் அவர்கிட்ட இருந்து விலகி இருந்த பிறகு முழுசா மன்னிச்சு ஏத்துக்கலாம். இதுக்கெல்லாம் அவர் செஞ்ச தப்ப அவரே சொல்லி மன்னிப்பு கேட்கணும். நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வந்து மன்னிப்பு கேட்கறதுல என்ன மதிப்பு?
இப்படியெல்லாம் அவள் மனம் நினைத்துக் கொண்டிருந்தது. நாட்கள் மெல்ல உருண்டோடிக்கொண்டே இருக்க சிவரஞ்சனியின் திருமணமும் நெருங்கிவிட்டது. இன்னும் மூன்று வாரத்தில் சிவரஞ்சனியின் திருமணம். அனைத்து ஏற்பாடுகளும் படுவேகமாக நடந்தேறுகிறது. அக்னி இடையிடையே சித்தார்த்தின் வீட்டிற்கு சென்று சிவரஞ்சனிக்கு ஏதும் உதவி தேவைப்படுகிறதா என்று கேட்டறிந்து அவளோடு பியூட்டி பார்லர் செல்வது, துணிக்கடைக்கு செல்வது என்று யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதபடி நடந்து கொள்கிறாள். அதை கண்டபோது அவளது அப்பா அம்மாவுக்கு கூட ஒரு நம்பிக்கை. ஏதோ ஒரு கோபத்தை சித்தார்த்தி ஏதோ ஒரு கோபத்தை சித்தார்த்திடம் காட்டுகிறாள். மற்றபடி அவனை நிரந்தரமாக பிரிந்துவிடும் எண்ணம் எல்லாம் அவளுக்கு இல்லை. சித்தார்த் வந்துவிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூட அவர்கள் மனம் நம்பியது. இன்று அக்னி, சிந்து, சிவரஞ்சினி மூவரும் திருமணத்திற்கு தேவையான உடை, செருப்பு அனைத்தும் வாங்க அந்த பிரம்மாண்ட துணிக்கடைக்கு வந்து சேர்ந்தனர். சித்தார்த்துக்கும் உடை எடுக்க வேண்டும். அக்னி, நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற? சிந்து தான் கேட்டாள். எனக்கு பட்டு சேலை போதும். அப்ப சரி, நீ சேலையை செலக்ட் பண்ணிடு, அதுக்கப்புறமா அதுக்கு மேட்சா எங்க அண்ணனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். அது வேண்டாம் என்று கூற அவள் நா துடித்தது. ஆனாலும் தேவையில்லாமல் தங்கள் பிரச்சனையில் எதற்காக அவர்களது மகிழ்ச்சியை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தவள் தனக்கு பிடித்த சேலையை தேர்வு செய்ய ஆரம்பித்தாள். இதற்கிடையில் சிந்து வீடியோ கால் செய்து சித்தார்த்திடம் பேச ஆரம்பித்திருந்தாள். ஆனா அக்னி எடுக்கிற சேலையுடைய கலருக்கு ஏத்த மாதிரி உனக்கு பட்டு வேட்டி சட்டை எடுக்கவா? அக்னி உங்க கூட வந்திருக்காளா? ஆமாண்ணா. ஏன்னா அவகிட்ட கொஞ்சம் போன் கொடு. இத குடுக்கிறேன்னா. அக்னி, அண்ணன் உங்ககிட்ட பேசணுமா? செல்லை நீட்டியபடி சிந்து கூற செல்லை வாங்குவதா வேண்டாமா என்று யோசித்தவள் வாங்கி கொண்டாள். நீங்க ட்ரெஸ் எடுங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன் என்று கூறியவள் செல்லோடு ஒரு ஓரமாக வந்து அமர்ந்தாள். உம் சொல்லுங்க, என்ன ஆச்சு அக்னி? எதுக்காக என் நம்பரை பிளாக் செஞ்சு வச்சிருக்க? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. பிளீஸ் ஏதாவது பேசு. உன்னுடைய இந்த மௌனம் என்ன கொல்லாம கொல்லுது. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் தான் சொல்லணுமா? அக்னி, எனக்கு தெரியல நான் என்ன தப்பு செஞ்சேன்னு நீ சொன்னாதான் எனக்கு புரியும். இல்லங்க, அத நான் சொல்ல மாட்டேன். நான் அதை சொல்லாமலே நீங்க அதை என்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கணும்னு தோணுனா மட்டும் நான் மன்னிப்பேன். உங்களுக்கு சிவரஞ்சனியுடைய கல்யாணம் வரைக்கும் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க செஞ்ச தப்பை என்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்காட்டி நம்ம உறவுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடுவேன். உங்க அப்பா அம்மா, என் அப்பா அம்மா நாலு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு நீங்க செஞ்ச தப்ப அவங்க கிட்ட சொல்லி எல்லாத்துக்கும் முடிவு கட்டிடுவேன். அதுக்கப்புறமா உங்களுக்கும் எனக்கும் இடையில எந்த உறவும் இருக்காது. ஏய், உனக்கு என்ன பைத்தியமாடி? எதுக்கு எடுத்தாலும் உறவை முறிச்சுக்குவேன், முற்றுப்புள்ளி வச்சிடுவேன். என்னடி பேசிட்டு இருக்க? அப்படி நான் என்னடி தப்பு பண்ணிட்டேன்? என்ன தப்பு பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியலடி, அதுதானடி உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
இப்படி நீங்க பேசுறீங்கன்னா அந்த தப்பை என்கிட்ட சொல்ல உங்களுக்கு மனம் இல்லைன்னு அர்த்தம். அது என்ன தப்புன்னு சொல்லி தொலைய வேண்டியது தானே. உன் கால்ல வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேக்குறேன், தப்பே செய்யாட்டி கூட. செய்யாத தப்புக்கெல்லாம் நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க தேவையில்லை. செஞ்ச தப்புக்கு மட்டும் மன்னிப்பு கேட்டாலே போதும். என்ன பொறுத்த வரைக்கும் நான் எந்த தப்பும் செய்யல, உனக்கு எந்த துரோகமும் செய்யல. நீங்க செஞ்ச தப்ப நான் கண்டுபிடிக்க மாட்டேன்ற தைரியத்துல நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நான் சொன்னேன்ல, சிவரஞ்சினி கல்யாணம் வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள நீங்க செஞ்ச தப்ப ஒத்துக்கங்க, அதுக்கப்புறமா பாக்கலாம். அதுதான் என்ன தப்புன்னு கேட்டுட்டு இருக்கேன்ல. ரொம்ப கத்தாதீங்க. கத்தி பேசுறதால உண்மை பொய் ஆயிடாது, பொய்யு உண்மையும் ஆயிடாது. என்னடி, நான் உன் மேல உயிரைய வச்சிருக்கதால நீ இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லைன்னு பேசிட்டு இருக்கியா? நோ நோ, நான் இல்லாம உங்களுக்கு வாழ்க்கை இல்லையா? நான் சத்தியமா அப்படி கனவுல கூட நினைக்கலப்பா. நான் இல்லாம நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு புரிய வச்சுட்டீங்களே, அதுக்கப்புறமா என்னால எப்படி அப்படி சிந்திக்க முடியும்? அக்னி, நீ இப்படி விடுகதை போடாம என்ன விஷயம்னு சொல்லு. இப்பவும் செஞ்ச தப்ப ஒத்துக்க மனமில்லாத உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல, அதுக்கு நேரமும் இல்ல. செல்ல சிந்து கிட்ட கொண்டு போய் கொடுக்கறேன் என்று கூறியவள் எழுந்து வந்து செல்போனை சிந்துவிடம் கொடுத்தாள். சட்டென்று கோபத்தை மறைத்த சித்தார்த் சிந்துவிடம் பேச ஆரம்பித்தான். பத்தே நிமிடத்தில் அக்னி ஒரு சேலையை தேர்வு செய்து விட்டாள். பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்க அவளுக்கு மனமில்லை. ஏதோ ஒரு சேலையை அவள் எடுத்துக்கொண்டாள், அவ்வளவுதான். அதற்கேற்றாற்போல் சித்தார்த்துக்கு பட்டு வேட்டி சட்டையை சிந்துவும் சிவரஞ்சனியும் தான் தேர்வு செய்தனர். அக்னியை தேர்வு செய்ய சொல்லும் போது, எனக்கு உங்க அண்ணனுடைய டேஸ்ட் தெரியாது, நீங்களே செலக்ட் பண்ணிக்கங்க என்று கூறி நழுவி விட்டாள். இன்னும் ஐந்து நாட்கள் ஓடிவிட்டது. சித்தார்த்தின் அம்மா அக்னியை அழைத்து, அக்னி, மூணு வாரம் முன்னாடியே வீட்டுக்கு வர்றதா சொன்ன, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் தானே இருக்கு, இப்பவும் வர்ற ஐடியா எதுவும் இல்லையா என்று கேட்டார். இல்லத்த, நான் கிளம்பிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து சேர்ந்துடுவேன் என்று கூறியவள் உடனே புறப்பட்டும் விட்டாள். தங்கள் குடும்பத்தில் நடக்கும் கடைசி திருமணம் என்பதால் சித்தார்த்தின் வீட்டார் சிவரஞ்சனியின் திருமணத்தை கோலாகலமாக நடத்துகிறார்கள். அனைத்தும் மிகவும் சிறப்பாக நடந்தேறும் போது திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டும் இருக்க சித்தார்த் வந்து சேர்ந்தான். ஒரு வார விடுப்பில் வந்திருக்கிறான். ஆனால் இப்போதே இரண்டு நாட்கள் சென்று விட்டது. திரும்பி செல்ல இரண்டு நாட்கள் வேண்டும். மூன்று நாட்கள் மட்டும்தான் அவன் வீட்டில் இருப்பான். வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்ததும் அவன் விழிகள் அக்னியை தேடியது. ஆனால் அவளை எங்கும் காணவில்லை. என்னன்னா அக்னியை தேடுறியா? குறும்பாக கேட்டாள் சிவரஞ்சினி. ஆமா, அவளை எங்க காணோம்? கோயிலுக்கு போயிருக்கா, ஏதோ விரதமா, காலையில அஞ்சு மணிக்கே போயிட்டா, இன்னும் வரல.
கோயிலுக்கு போயிருக்காளா? எந்த கோயிலுக்கு போயிருக்கா தெரியலண்ணா. அவளை தனியா எங்கேயும் போக வேண்டான்னு சொல்லி இருக்கேன். ஏன் இவ தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்குறா? அந்த கதிர் கையில சிக்குனா அவ்வளவுதான். அவளை கூப்பிட்டு எந்த கோயில்னு கேளு, நான் போய் கூட்டிட்டு வரேன். சரிண்ணா என்றவள் அக்னியை அழைத்தாள். அழைப்பை ஏற்ற அக்னி, சொல்லு ரஞ்சினி என்றாள். அவளது குரல் செல்லையும் தாண்டி வெளியே கேட்க செல்லை சிவரஞ்சனியின் கையிலிருந்து வாங்கிய சித்தார்த், உன்னை தனியா எங்கேயும் போகாதேன்னு சொன்னேன்ல, கோயிலுக்கு தானே போனேன். எந்த கோயில்? நான் வரேன். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அவள் அப்படி கூற சித்தார்த் திரும்பி பார்த்தான். பட்டு சேலை தரையில் தவழ தலை நிறைய மல்லிகை சூடி வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறாள் அக்னி. செல்லை செவியிலிருந்து அகற்றியவள் கொண்டு வந்த பிரசாதத்தை அனைவருக்கும் கொடுத்தாள். இறுதியில்தான் சித்தார்த்துக்கு கொடுத்தாள். அதை வாங்கி உண்டவன், எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ வேணும், எடுத்துட்டு வா என்று அக்னியிடம் கூறிவிட்டு மாடிக்கு சென்றான். அவனையே இமைக்காமல் பார்த்தபடி நின்ற அக்னியின் அருகில் வந்து அவள் தோளில் கை போட்ட சிவரஞ்சினி, என்ன அண்ணி, அண்ணன் அப்படியே விழுங்குற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறீங்க? அதுதான் ஸ்ட்ராங்கா டீ போட்டு எடுத்துட்டு போக சொன்னார்ல, சீக்கிரமா எடுத்துட்டு போங்க குறும்பாக அவள் கூற சிவரஞ்சினியின் கையை அகற்றிவிட்டு சமையல் அறைக்கு சென்றாள் அக்னி. என்னதான் அக்னி தனக்கும் சித்தார்த்துக்கும் இடையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது போல் நடந்து கொண்டாலும் அவர்களுக்கு இடையில் ஏதோ பிரச்சனை ஓடுகிறது என்று சித்தார்த்தின் வீட்டாருக்கும் ஒரு சந்தேகம். அவள் சமையல் அறைக்கு சென்றதும் சித்தார்த்தின் அப்பா, அம்மா, சிவரஞ்சினி, சிந்து நால்வரும் பொருள்பட ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.